ஓம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. இன்று காலை பதினோரு மணியிலிருந்து நாளை வரையும் திருவாதிரை நட்சத்திரமானது சனிக்கிழமையும் திருவாதிரையும் ஞாயிற்றுக்கிழமையும் திருவாதிரையும் சில வாரத்திலே திருவாதிரை வரும்பொழுது நாம் சகல காரியங்களையும் வெற்றி பெறுவதற்கு அற்புதமான திருக்கோயில் அதிராம்பட்டினம் அதிவீரராமன் பட்டினம் என்று சொல்கின்ற திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய சிவாலயத்திலே வணங்கி அங்கே இறைவனுக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து முழு விளாம்பழம், சோளக்கதிரு, முழு வேர்க்கடலை உடைக்காமல் தோல் உரிக்காத வேர்க்கடலை, முழுமையான அக்குருட்டு, முழுமையான பாதாம் பருப்பு, இப்படி தோலை உடைக்காமல் கொப்பரையாக கோ தேங்காயை கடகட என்ற முழு தேங்காயை, மட்டை தேங்காய் இவைகளையெல்லாம் தானம் கொடுக்கும்போது திருவாதிரை நட்சத்திரத்திற்காருக்கு பலவிதமான வாழ்க்கையிலே தடங்கள், முன்னேற்ற குறைவுகள், குடும்பத்திலே பிரச்சனை, ஒன்று மாற்றி ஒன்று, ஏதோ ஒரு தகராறு, அந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. திருவாதிரையிலே பிறந்திருக்கும் பொழுது இப்படி திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு நல்ல நாள். மேலும் திருவாதிரையிலே இன்று மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சனீஸ்வர பகவானது பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால் பாக்கியங்கள் இருந்தாலும் அவைகள் நிறைவாக கிடைக்கவில்லையே ஏன்? சனீஸ்வர மூர்த்தியையும் வழிபடத்தான் வேண்டும். எல்லா ஆலயங்களிலும் உதாரணமாக விளாங்குளம், விழா அதாவது இரட்டை வயல் விளாங்குளம் என்பது அதிராம்பட்டினம், கோட்டைப்பட்டினம், மல்லிப்பட்டினம் இதற்கு இடையிலே உள்ள விளாங்குளம் என்கின்ற அபிவிருத்தி நாயகி அக்ஷயபுரீஸ்வரர் அந்த சனீஸ்வர பகவானுடைய ஆலயத்திலும், தில்லையாடியினுடைய சரணாகத இரட்சக பெருமாள் ஆலயத்திலும் மற்றும் தனி சன்னதியாக உதாரணமாக சென்னையிலே கபாலீஸ்வரர் கோயிலே மேற்கு நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்ற சரியாக அந்த சனீஸ்வர பகவான் பார்க்கின்ற இடமானது அந்த தெப்பக்குளத்திலே கபாலீஸ்வரர் கோயிலினுடைய தெப்பக்குளத்திலே உள்ள அந்த நீரிலே உள்ள அமிரு அமிர்தோத்பஜன் என்கின்ற அற்புதமான நந்தியிலே மிக சிறந்த பிரதோஷத்திற்கே உரிய நந்தீஸ்வரரை பார்த்து கொண்டிருப்பதும், தனி சன்னதி உள்ள ஆலயங்களெல்லாம் சனீஸ்வரமூர்த்தியும் ஆஞ்சநேயரும் அருகில் அருகில் உள்ள இடங்களெல்லாம் இன்று கண்டிப்பாக தரிசனம் செய்யணும். செய்து குறைந்தது ஒன்பது முறை வலம் வந்து பெரிய எள் முடிச்சு கருப்பு துணியிலே போட்டு பெரிய அகண்ட விதமான தூபத்தை தீபத்தை ஏற்றி குறைந்தது ஒரு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த தீபத்தை பாதுகாப்பாக அதை ஏற்றி வைத்து ஓம் சனீஸ்வராய நமஹா, ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கசாய திமி தன்னோ மந்த பிரஜோதயாத், ஓம் சனீஸ்வராய வித்மகே சூரியபுத்திராய திமி தன்னோ மந்த பிரஜோதயாத். இப்படி நிறைய சனீஸ்வருடைய அஷ்டோத்திரம் இவையெல்லாம் ஓதி வணங்கி கருநீல வஸ்திரங்கள் தானங்கள் கொடுப்பதும், இன்று கருப்பு பழமான கரும் திராட்சை, கருப்பு நாவல் பழம், மங்குஸ்தான் பழம், கருவேப்பிலை பொடி சாதம், புளியோதரை கலந்த புளியோதரையில் எள் கலந்த எள் பொடி கலந்த தானம், எள்ளு மிட்டாய், எள்ளு உருண்டை, இப்படி எள்ளினால் செய்த பலகாரங்கள், முறுக்கு, தேங்குழல், முள்ளு முறுக்கு, மனோப்பு, தட்டை இவைகளெல்லாம் படைத்து இந்த சனீஸ்வரன் பகவானுக்கு திருமேனி முழுவதும் அநேகமாக எல்லா இடங்களும் சிறிய அளவில் தான் சனீஸ்வர பகவான் இருப்பார். இன்று வெண்ணெய் காப்பு சாத்தி அலங்காரம் செய்வதனால் எதிர்காலத்திலே வரப்போக ஒவ்வொரு நாளிலும் வரப்போ இருக்கின்ற பெரும் சோதனைகள் அவைகளிலிருந்து தப்பிப்பதற்கு குறிப்பாக நீதித்துறையில் உள்ள வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், நீதித்துறையிலே நீதிமன்றத்திலே கீழ்மட்டத்திலிருந்து உத்தியோகத்தில் வேலை பார்ப்பவர்கள், காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை கீழ்மட்டத்திலிருந்து எல்லா இடங்களிலும் உள்ளவர்களுக்கெல்லாம் எல்லா இடங்களிலும் இன்று சனீஸ்வரரை வணங்கினால் அவப்பெயர் வராமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஒருத்தரை ஒருத்தர் சொல்லிக் கொடுப்பது, ஒருத்தரை ஒருத்தர் தரக்குறைவாக பேசியது, அதாவது டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், தனக்கு வர வேண்டிய பதவி உயர்வு தாமதமானாலும் அது நல்ல விதமாக வரும். காவல்துறையிலே பல வழக்குகள் அவர்களுக்கு இருந்திருந்தாலும் அவர்களுக்கு சாதகமாக முடியும். உயர்ந்த காவல்துறையில் உள்ளவர்களுக்கு பெரும் பொறுப்புடன் உன்னதமான பதவி உயர்வு ஏற்படும். நாட்டிலே நாட்டை ஆளுகின்ற ஒவ்வொரு மாநிலத்தையும் சரி, ஒவ்வொரு உலகையும் தேசத்தையும் ஆளுகின்ற இந்த பெரிய துறையிலே உள்ளவர்கள் இன்று கருப்பு சட்டை அணிந்து கொண்டு செல்வதனால் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். திருத்தலையூர் என்கின்ற ஊர் திருச்சியிலிருந்து திருவெள்ளரை அருகிலே ஸ்ரீ ஐஸ்வர்ய லட்சுமி சமேத ஸ்ரீ சுகஜீவன சுந்தரராஜ பெருமாளை வணங்கி தர்ப்பணம் இடுவதும், இன்று முழுவதும் கருப்பு நிற சட்டையை அணிந்து அந்த சனீஸ்வர பகவானை வணங்கி அதை தானம் கொடுப்பதும், அப்படி புது ஆடைகளை தானம் கொடுப்பதும், கைக்கொடை, தடி, புதிய காலணி, புதிய செப்பல் இவைகளை அவைகள் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதும், பள்ளி குழந்தைகளுக்கு புது சீருடைகள், யூனிஃபார்ம் ட்ரெஸ் வாங்கி கொடுப்பதும் அளவற்ற சந்தோஷமான பலன்கள் கிடைக்கும். ஒருத்தரை மாற்றி ஒருத்தர், ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் ஏதாவது குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் வீட்டில். பெரியவர்கள், சிறியவர்கள், குறிப்பாக மாமனார் மாமியார், மாமியார் மருமகள் அவர்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கும் வெளியாட்களுடைய தொந்தரவுகள் நீங்கும். இப்படி சனீஸ்வரர் பகவான் நீதிபதியாக இருக்கின்றார். ஆகையினாலே எதிர்காலத்திலே நீதிமன்றங்களிலே சனீஸ்வர பகவானை வைத்திருக்கிற இடங்களிலே நீதி தேவதனுடைய கண்களை கட்டியது தவறு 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 என்று மகான்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆகையினால்தான் நீதிமன்றத்திலே நீதி கிடைக்காமல் அது வெவ்வேறு இடங்களுக்கு மாறி செல்வதும், மேலும் மேலும் அது அடுத்தடுத்த வழக்கு நீதிமன்றத்தை நோக்கி அந்த வழக்கானது புறப்பட்டு பல ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் கூட கிடந்து அதற்கு ஒரு முடிவே தெரியாமலும் வழக்கு போட்டவரும் வழக்கை எதிர்த்து நடத்தவரும் மிகவும் அவஸ்தைப்படுகின்றார்கள். காரணம் நீதியின் கோளாறு. இன்று காக்கை மற்றும் அண்டங்காக்கை மற்றும் கருப்பு நிற குருவிகளுக்கு அதிகமான உணவிடுவதும், பகலிலே வெள்ளை பைரவர் என்கிற நாய்களுக்கும் இரவிலே கருப்பு நாய்களுக்கும் பொறை பிஸ்கெட் போடுவதும், பகல் இரவு இரண்டையும் குறிக்கின்ற காலபைரவ யோகத்தை கொடுக்கின்றது. இன்று இரு இரு விளக்குகளை பைரவ சன்னதிக்கு ஏற்றி பைரவர் காயத்ரி சொல்வதும், சோழபுரம் அதாவது கும்பகோணம் சென்னை செல்லும் இடத்திலே திருப்பனந்தாள் அணைக்கரைக்கு இடையே உள்ள சோழபுரம் ஸ்ரீ பைரவேஸ்வரர் பைரவேஸ்வரை வணங்கி அங்கே அகில க முக்கன் மாலீஸ்வரர் அங்கே உள்ள சோழபுரம் கைலாசநாதர் சிவாலயத்திலே சனீஸ்வர பகவான் சிவலிங்க சிவா சிவபெருமானை பூஜித்து ஈஸ்வர பட்டம் பெற்ற இடத்திலே அங்கே மந்த வேக கச்சை என்கின்ற நமது ஆசிரமத்தில் கிடைக்கிற தூபத்தை ஏற்றி வழிபட்டால் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு மட்டும் சனிக்கிழமையிலே சனி ஹோரையிலே அடிக்கடி பயணம் போகின்றவர்கள் வாகனம் பொதுவாக புதுசாக புது புது வாகனங்கள் வாங்குவதும், அது மாதிரி டிராவல்ஸ் வைத்து நடத்துவதும், அது வாகனமாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி டிராவல் ஏஜெண்ட்டு, இந்த மாதிரி அதாவது டாக்குமெண்ட் பத்திர பதிவாளர்கள், பற்று பத்திரம் எழுத்தர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்கள் கண்டிப்பாக சனீஸ்வர பகவானை இன்று வணங்கி அவரவர்கள் ஊரிலே உள்ள பெரிய ஆலயங்களிலும் ஒரு சேர சனீஸ்வர பகவான் இறைவனையே பார்க்கின்ற திருவானைக்காவல், திருவாரூர் இப்படி பல இடங்களிலே சனீஸ்வர பகவானை வணங்கி சனீஸ்வர காயத்தை சொல்லி ஆஞ்சநேயரையும் வணங்கினாள். அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கின்ற நல்லா. மேலும் ஸ்ரீ ராமானுஜர் உடையவர் ராமானுஜர் பிறந்த திரு அவதார நட்சத்திரமாக இருப்பதனால் ஸ்ரீபெரும்புதூரிலே ஓம் நமோ நாரதநாராயணாய நமகா என்று எட்டு எழுத்து மந்திரத்தை ஓதி ராமானுஜருக்கு பிடித்த, அவருக்கு குருவுக்கு பிடித்த எண்ணெயினால் செய்யப்பட்ட பஜ்ஜி, போண்டா, இப்படி எண்ணெய் பொருட்கள், முறுக்கு, தட்டை என்று சொன்னமுள்ள பக்ஷணங்கள், பதார்த்தங்கள் நைவேத்தியம் செய்வதும், ராமானுஜருக்கே பிடித்த ததியன்னம் என்கின்ற பகாலபாத் என்று சொல்கின்ற தயிர் சாதம் மற்றும் தாகசாந்திக்கு அற்புதமான நீர்மோர் தானமும் பானகம் மற்றும் இஷ்டப்பட்ட கரும்புச்சாறும் ராமானுஜருக்கு கொடுப்பதும், அங்குள்ள யானைக்கு தகுந்த அனுமதி பெற்று நல்ல கரும்பு, உருண்டையான முழு லட்டு இவைகளை யானைகளுக்கு தானமாக கொடுத்து சாப்பிட வைப்பதும் அந்த யானை பாகன் யானை வளர்ப்பவருடைய உரிய அனுமதி பெற்று கிட்டே செல்லும். அப்படி ஸ்வீட் கொடுக்க முடியவில்லை என்றால் முத்து முத்தாக இருக்கின்ற மாதுளம்பழம், ஆப்பிள் பழம், கொய்யா பழம், சப்போட்டா பழம், பழ வகைகளை இன்றைய இன்றும் நாளையும் யானைகளுக்கு கொடுப்பதனால் மனத்திலே, உடம்பிலே, எண்ணத்திலே, காரியத்திலே பெரும் தைரியம், எல்லாவற்றையும் நாம் சந்தித்து வெற்றி பெறுவோம் என்கின்ற மன நிம்மதியும் ஐஸ்வர்ய கடாட்சத்துடன் பொங்கு சனீஸ்வரராக விளங்குகின்ற கர்நாடக தேசத்திலே பெங்களூர் டவுனில் இருக்கின்ற இந்த பொங்கு சனீஸ்வரர் நிறைய பேர் பார்த்திருப்பீர்கள். அதுபோல் எல்லா இடத்திலும் அதே சனீஸ்வர பகவான் அள்ளி அள்ளி கொடுப்பான் என்று நீ முழு நீள புடலங்காயை வாங்கி அதை கத்தியால் வெட்டாமல் அதை வளைத்து பிடித்தால் ஒடியும். அப்பொழுது ஒரு சத்தம் டப் என்று வரும். அது உங்களுடைய பித்திருக்களுடைய முழு சந்தோஷத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு பித்திரு தோஷங்களை நிவர்த்தி செய்யும். மேலும் இன்று துளாராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று வந்து சேரும். எப்படி வேண்டாலும் வரும். சுப செய்தி, சுப முகூர்த்தம், சுப லக்னம் சொல்லுமே, அப்படிப்பட்ட ஒரு நல்ல செய்திகள் வந்து சேரும். மகரம் கும்பம் ராசிகளுக்கும் மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் கன்னியா ராசிக்காரர்களுக்கும் ஒரு நல்ல சந்தோஷமான அற்புதமான செய்தி இன்றிலிருந்து இந்த வாரம் பூரா, ஏன் முந்தா நாளிலிருந்து ஆரம்பித்து விட்டது. அந்த செய்தியானது உங்கள் வீட்டில் ஒரு பெரும் சந்தோஷம், குடும்ப அபிவிருத்தி, புது வரவுகள் இப்படி ஏற்பட்டு குடும்பமே சந்தோஷத்தில் குதூகலிக்கும். ஆனாலும் இறை நம்பிக்கையாக அதை நீங்கள் தான தர்மத்தை செய்யும் பொழுது இன்னும் நன்றாக இருக்கும். இன்று இப்பொழுதெல்லாம் கிடைக்கின்ற பணம் நொங்கு, பனங்காய் என்று கிராமத்தில் சொல்வார்கள். முடிந்தால் கொலை கொலையாக ஆலயங்களிலே திருவிழாக்களுக்கு ஈச்சங்கொத்து, தென்னம் அதாவது தேங்காய் கொத்து, பணம் கொட்டு, பனங்கொலை, இப்படியெல்லாம் மாவிலை, வாழை வாழை மரம் தோரணம் கட்டுவது போல கொலை கொலையாக தானம் கொடுக்கும்போது கொலை கொலையாக செல்வம் கொட்டும். அதாவது போரும் போரும் என்று சொல்கின்ற பணத்தையே கொட்டுகின்ற பனங்காய் நுங்கை வாங்கி தானம் பண்ணுவதனால் கண் திருஷ்டி கோளாறுகள், நமது வாயினால் சொல்லினால் சில தவறுகள் வந்திருந்தால் அதற்கு ஒரு பிரயா பிராயச்சித்தம் என்கின்ற பரிகாரம் கிடை கிடைத்து வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கின்ற என்று முழுமையான நல்ல சுட சுட சுத்தமான பொருளில் செய்த அதிரசம் தானம் பண்ணுவதும், அப்பம் அதிரசம் படைத்து தானம் பண்ணுவதும், நீர்மோர் தானம் பண்ணுவது மிக மிக விசேஷமானது. நீர்மோர் தானம் எப்படி இருக்க வேண்டும்? முதல் நாளே நல்ல சுத்தமான பாலை நான் எப்பொழுது சொல்லுகிறேன், ஒரு குறைந்தது ஐந்து லிட்டர் நீர்மோருக்கு தயிரை வாங்கி உறை விட்டுக் கொள்ளுங்கள். காலம்புற நல்லா உறைஞ்சிடும். அந்த உறைந்த தயிரை நன்றாக கடையுங்கள். கடைஞ்சிட்டு அது இப்போ மோர் ஆயிடும். இப்போ ஐந்து லிட்டர் மோர் எடுத்துக்கொண்டு விட்டீர்கள். ஐந்து லிட்டர் மோருக்கு குறைந்தது நாம் சொல்லுகின்ற தேவையான சுத்த எல்லாவற்றையும் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். நான் சொல்லுகின்ற இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கட்டி பெருங்காயம், கடுகு, வெள்ளரிப்பழம், மாம்பழம், கொஞ்சம் திராட்சை பழம், இப்படி கிருணிப்பழம், பன்னீர் எசன்ஸ் இவைகளை சேர்த்து நன்றாக சுத்தமாக அதனுடைய திப்பி திப்பியாக இல்லாமல் நன்றாக மிக்சியிலே விட்டு மாம்பழத்தை தோலை நீக்கி, வெள்ளரி பழத்தின் தோலை நீக்கி, வெள்ளரிக்காயின் தோலை நீக்கி, இப்படி இவைகளையெல்லாம் ஒவ்வொன்றாக சேர்த்து இந்த மோரில் சேர்த்து சுத்தமாக நீங்கள் அதில் உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்ல கருவேப்பிலை கொத்தமல்லியை சிறு தழைகளாக நறுக்கி போட்டு ஒரு துணியிலே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நறுக்கி புது வெள்ளை துணியிலே அந்த நீர்மோருக்குள்ளே ஊறிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் தயாரித்த மோரில் உங்களுடைய சக்தி நல்ல திக்காக கொடுக்கணும்னா ஒன்றுக்கு ரெண்டு, கொஞ்சம் தாராளம் முடியலை அப்படின்னா ஒன்றுக்கு நாலு அளவு தண்ணி ஊற்றி நல்ல திக்கான தயிராக இருந்தால், கெட்டியான தயிராக இருந்தால், வெண்ணெயுடன் ஆடையுடன் இருந்தால் ஒன்றுக்கு நாலு இப்படி விட்டு நன்றாக குளிர்ச்சியாக இருப்பதற்கு ஐஸ் பார் ஐஸ் கட்டியை போட்டு இடத்தை அது நீங்கள் கொடுக்கின்ற பாத்திரத்திலே திருநாமம் இட்டு இருக்க வேண்டும். இல்லை சிவபக்தர்களாக அந்த திருநீர் குங்குமம் இட்டு அந்த பாத்திரத்திற்கு ஒரு கற்பூர ஆரத்தியை காட்டி நீங்கள் அதை ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா என்று ஒரு சொட்டு தரையிலே விட்டு வருண பகவானை வேண்டிக் கொண்டு ஓம் வருணாய நமகா என்று தரையில் விட்டு பிறகு அவரவர்கள் விருப்பப்படி தேவைக்கு நிறைய கொடுக்கும்பொழுது போரும் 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 என்று சொல்லி கொடுக்கும்பொழுது உங்களுடைய வீட்டிலே தங்கியிருந்த சகல பீடைகளும் ஓடிவிடும். அந்த நாம் கொடுக்கின்ற தாக சாந்தியானது அண்ட சராசரத்தையும் மிஞ்சி உங்களுக்கு அற்புதமான அருள்மழை பெய்யும். அது குருவருளால் வரும். இந்த மாதிரி திரு அவதாரமான இந்த கலியுகத்திலே ராமானுஜர் அவதாரமாகி ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இதை நடத்தி கொண்டிருப்பதற்கு பல கோடி மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், ஏன் சேஷாத்ரி சுவாமிகள், காஞ்சி மகா பெரியவாள், இப்படி போதேந்திராள், ஆதிசங்கர் பகவத்பாதால் அத்தனை பேரும் மனித மனித வடிவிலே வந்து தர்மத்தை நியாயமாக அன்புடன் யதார்த்தமாக கொடுக்கின்றவரிடம் அவர்களும் வந்து வரிசையிலே நின்று வாங்கி செல்வார்கள். இன்னும் பலவிதமான அக்கார வடைசல், புளியோதரை, சர்க்கரை பொங்கல், பகாளபாத்து, கதம்ப சாதம் இவைகளெல்லாம் கொடுக்கும்போது வாழ்க்கையிலே எந்த காலத்திலும் ஜீவனத்திற்கு சாப்பாட்டிற்கு பஞ்சம் இல்லாத செல்வம் கொழிக்கும் அற்புதமான திருநாள் இன்றைய நல்ல நாள். இன்றும் நாளையும். நாளைக்கு நீங்கள் சேர்த்து செய்யும்போது கோதுமையாலான அல்வா, கோதுமையாலான சப்பாத்தி, பூரி, சிகப்பு கொண்ட கடலையில் செய்யப்பட்ட மசாலா ஐட்டங்கள் இவைகளெல்லாம் சேர்த்து அற்புதமாக தானம் செய்யலாம். ஆவியில் வெந்த இட்லியை கொடுப்பதும், ரவையிலே அரிசி ரவையிலே செய்த அரிசி உப்புமா, அதற்கு தகுந்த கொச்சு, அதற்கு தகுந்த சட்னியை சேர்த்து வாழை இலையிலே, மந்தார இலையிலே, புரச இலையிலே கொடுக்கும்போது வாழ்க்கையிலே அன்ன பஞ்சம், அன்னத்வேஷம், அன்னத்வேஷம் ஏற்படாமல் ஸ்ரீ என்கின்ற லக்ஷ்மி, பெரும் லக்ஷ்மி இருக்கின்ற புதூர், இப்படி அந்த ஸ்ரீபெரும்புதூரை கொண்டாடி அருகிலுள்ள போந்தூர் ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்திலே ஜீவாலயம் கொண்டிருக்கின்ற சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம திருவுருவ பெருமானை தரிசித்து ஆதிமூல பொன்னியம்மனை வணங்கி உங்களுடைய காரியங்களெல்லாம் வெற்றி பெற நீங்கள் பிரார்த்தனையே செய்ய வேண்டாம். உங்களுடைய காரியங்கள்லாம் ஒன்றுக்கு நூறாக, ஒன்றுக்கு ஆயிரமாக, வெற்றிக்கு மேல் வெற்றி, ஜெயம் ஜெயம் என்று எல்லாவற்றிலும் வெற்றி. நீங்கள் இதை செய்யும் பொழுது ஒரு துளியாவது மழை பெய்யும், ஒரு துளி மழை பெய்யும். உங்களால் முடிந்தால் நாலு பேர் ஒன்று சேர்ந்து எதையும் எதிர்பார்க்காமல், ஏன் நாம் எதையெல்லாம் விரும்பி சாப்பிடுகிறோம், நல்ல ஐஸ்கிரீம், உயர்ந்த வகை ஐஸ்கிரீம், ஏழைகளே வாங்கி சேர்க்கின்ற சாதாரண ஐஸ், இவையெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது உங்கள் இடமே குழு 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 கொண்டு வாழ்க்கையே குளிர்ச்சியாக இருக்கின்ற அற்புதமான நல்ல நாள் நாளையும் இன்றும் இன்றும் நாளையும் அற்புதமான விடுமுறையில் வருகின்ற விடாத கஷ்டமெல்லாம் தீருகின்ற அற்புதமான நல்ல நாள் என்று புது பாய், புது தலகணி, போர்வை, பெட்ஷீட்டு இவைகளை தானம் செய்வதும், நல்லெண்ணெய் தானம் செய்வதும், படுத்த படுக்கையாக நோய்வாய்ப்பட்டு பல வருஷங்களாக மாதங்களாக கஷ்டப்பட்டு வருகின்றவர்களுக்கு நிவர்த்தி தருகின்ற சனீஸ்வர கிரகப்பிரீத்தி செய்கின்ற அற்புத நல்ல நாள். இப்படி ராமானுஜாய நமகா என்று சொல்வதனால் நமக்கு ராமரையும் ராமானுஜரையும் ஸ்ரீமதே நாராயணாய நமகா என்று விஷ்ணுவையும் கொண்டாடும் பொழுது சிவனும் ஆனந்தப்படுவார். இப்படி எல்லாம் வல்ல சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் சொல்லிய ராமானுஜர் திரு அவதார மகிமையும் பல கோடி மகான்கள் எழுதிய ராமானுஜருடைய பூர்வாங்க சரித்திரத்தையும் கேட்டு படித்து பல பேருக்கு சொல்லும் பொழுது உங்களுடைய வாக்கிலே சகல வாக் வல்லமை சக்தியான மேதா விலாசம் ஏற்பட்டு ஆனந்தம் ஏற்படும். இன்று ஆனந்த பைரவி ராகத்திலே சங்கீதங்களை வாசிப்பதும் சிறந்த ஒரு அற்புதமான வழிபாடு. இப்படி செய்து எல்லோருக்கும் எழுதுவதற்கு படிப்பதற்கு குழந்தைகளுக்கு பேனா, நோட்டு, புத்தகம், ஸ்லேட்டு இவைகளெல்லாம் எழுதுகோளெல்லாம் வாங்கி கொடுப்பதும் அளவற்ற செல்வத்துடன், செல்வம் என்பது பணம் காசை மட்டுமல்லாமல் குடும்பத்தில் சந்தோஷம் குதூகலிக்கின்ற, ஒருவரிடம் போய் கையேந்தும் அவலம் வராமல் என்றென்றும் கொடுத்து கொண்டிருக்கின்ற தயாள குணமுள்ள சக்கரவர்த்தி என்கின்ற நிரந்தரமான பெயரை வாங்கி அன்னக்கொடி பட பறக்க விடுகின்ற வீட்டிலே ஒவ்வொரு இல்லத்திலும் பஞ்சமே இல்லை என்று சொல்லும் அன்னக்கொடியை பறக்க விட்டார்கள். அந்த காலத்திலே திருநெல்வேலியிலே ஒரு இல்லம் இருக்கின்றது என்றும் காஞ்சி மகாபெரிவாள் சொன்னது. அதுபோல் நமது ஆசிரமத்திலே பறக்க விடும் கொடியானது அன்னக்கொடி. பல லட்சம் கோடி பேருக்கு அன்னதானம் கொடுத்த சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் தனது பரிவார அடியார்களுடன் கொடுக்கப்பட்ட நமது ஆசிரமத்தையும் கிரிவலம் வரும்பொழுது உள்ளே சென்று நமது வாத்தியாருடைய ஜீவாலயத்தை போய் பார்த்தாலே போதும், நம்முடைய கர்மாக்கள் பொசுங்கிவிடும். இப்படி நீங்கள் செய்து வழிபட்டு வாருங்கள். பசுமாட்டை தினமும் வணங்குங்கள். பசுவுக்கு வயிறார புல்லு, நல்ல சுத்தமான பருத்தி, புண்ணாக்கு, தவிடு, கோதுமை தவிடு, இப்படி வயிறார உணவுகளை போடும்பொழுது யோ தர்ம சர்வதர்மானாம் பவத பரமோமதகா, முப்பத்தி முக்கோடி தேவதைகளும் மகிழ்ந்து ஆனந்தம் அடைந்து நீங்களும் சந்தோஷமாக வாழ்க, கொண்டாட வாழ்ந்து வளமுடன் வாழ்க வளமுடன் என்று வாத்தியார் சொல்வார். அப்படி மாமா பெரியவர்கள் சொல்லிக் கொடுக்கும்போது முடியாதவர்களுக்காக, வீட்டிலே முடியாத வயதானவர்கள் ஏதோ காரணத்தினால் தூரத்தில் இருந்தாலும் அவர்கள் சார்பாக நீங்களும் செய்யலாம். ஒவ்வொரு இடங்களுக்கும் உத்தரப்பிரதேசத்திலே ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு செல்லும் இடங்களிலே சனி சிக்னாபூர் மிக அற்புதமான சக்தி வாய்ந்த சனீஸ்வரரை வழிபடுவதும் அளவற்ற சந்தோஷத்தை கொடுக்கும். அது எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் எந்த கிழமையிலும் அந்த சனீஸ்வரனை வழிபடலாம். அப்படிப்பட்ட சுயம்பு சனீஸ்வர மூர்த்தியானவர் நிறைய குஞ்சலூர் இருக்கார். ஒவ்வொரு ஆலயத்திலும் இருக்கின்றார், நவகிரகங்களில் இருக்கின்றார், தனி சன்னதியாக இருக்கின்றார். சென்னையை சுற்றி ஏகப்பட்ட சனீஸ்வரர் தனி சன்னதியில் உள்ள கோவில்கள் இருக்கின்றன. இப்படி கொண்டாடி வழிபடும் பொழுது வாழ்க்கையிலே நீங்கள் கேட்காமலே சந்தோஷத்தை மட்டும் கொடுக்கின்ற அற்புதமான ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒம்பது என்கின்ற எண்ணில் பிறந்தவர்களுக்கும், எட்டு பதினேழு இருபத்தி ஆறு மற்றும் சனிக்கிழமை தேதியிலே பிறந்தவருக்கும், அதாவது சந்திர மகாதிசை நடக்கின்றவர்களுக்கும் அற்புதமான எதிர்காலம் ஏற்படும் என்பது சித்தருடைய வாக்கு. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய.